ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட 75வது சங்கீதம் 6வது வசனம், கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து ஜெயம் வராது. கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்தர திசையிலும் இருந்து நமக்கு ஜெயம் வராது. ஜெயத்தை கொடுக்கிறவர் கர்த்தர். ஆம் தேவ ஜனமே, இந்த மனுஷனிடத்திலிருந்து எனக்கு ஒரு நன்மையான செய்தி வரும், இந்த இடத்திலிருந்து எனக்கு ஒரு நன்மையான செய்தி வரும் என்று சொல்லி காத்து கொண்டிருக்கிறீர்களா? வரவே வராது. நமக்கு ஜெயத்தையும் நமக்கு நன்மையானதையும் செய்யக்கூடியவர் ஒரே ஒருவர் தான், நம்மை படைத்த தேவன், நம்மை படைத்தவர், தாயின் கருவறையிலே நம்மை உருவாக்கினவர். அவர் ஒருவரால் மாத்திரம்தான் நமக்கு ஜெயத்தை கொடுக்க முடியும். இன்றைக்கு அநேகர் தன்னுடைய கண்களை யாரிடத்திலிருந்து ஒத்தாசை வருமோ, யாரிடத்திலிருந்து உதவி வருமோ என்று சொல்லி கண்கள் அலைபாய்ந்து கொண்டிருக்கலாம். உங்கள் கண்கள் இன்றைக்கு அநேகர் அநேகரை பார்த்து கொண்டிருக்கலாம். இவர்கள் மூலமாக என் வாழ்க்கையிலே ஒரு நன்மை உண்டாகாதா, இவர்கள் மூலமாக என் பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை உண்டாகாதா, இவர்கள் மூலமாக நான் ஒரு வீடு கட்ட முடியாதா என்று சொல்லி. நிச்சயம் முடியாது. ஜெயம் வராது. மனுஷனை நம்புகிறவன் சபிக்கப்பட்டவனாய் மாறிவிடுகிறான். ஆனால் தேவ ஜனமே, கர்த்தரை நம்பும் பொழுதோ, கர்த்தரை நீங்கள் விசுவாசிக்கிற பொழுதோ அவர் ஜெயத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். கிழக்கை நோக்கி பார்க்காதிருங்கள். கிழக்கத்திய புத்திரர்களால் ஜெயத்தை கொடுக்க முடியாது. கிழக்கிலிருந்து சாஸ்திரிகளே வந்து தேவனை தான் ஆராதித்தார்கள், தேவனை தான் பணிந்து கொண்டார்கள். ஞானிகளின் வெட்கத்தை இதோ கர்த்தர் ஒன்றுமில்லாமல் ஆக்குவார். எனவே கிழக்கை நோக்காதிருங்கள். மேற்கிலும் இருந்து உங்களுக்கு ஜெயம் வராது. வனாந்தரத்திலும் கூட கர்த்தர் ஒரு துறவை உண்டு பண்ணினதனால் மாத்திரமே ஆகாருக்கு தண்ணீர் கிடைத்தது. தேவ ஜனமே, எல்லா திசையிலும் எல்லா மனுஷர்களும் எல்லா இடங்களிலும் இருந்து உங்களுக்கு உதவியும் நன்மையும் வர வேண்டுமானால் உங்கள் கண்கள் கர்த்தரையே நோக்கி இருக்க வேண்டும், ஜெயத்தை அல்ல. ஜெயத்தையே நோக்கி இருக்கிறவன் தோல்வி அடைகிறான். கர்த்தரை நோக்கி இருக்கிறவன் ஜெயத்தை பெற்றுக் கொள்ளுகிறான். எனவே கர்த்தரை நோக்கி இந்த நாளை தொடங்குங்கள், ஜெயத்தை நோக்கி அல்ல. ஜெயம் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி விசுவாசியுங்கள். நிச்சயம் கர்த்தர் ஜெயத்தை தருவார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக ராஜா, ஜெயம் வராதுன்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஜெயத்தை கொடுக்கிற தேவனே, உம்மை மாத்திரம் நாங்கள் நோக்கி இருக்க கர்த்தர் கிருபை கொடுங்க. இயேசுவின் நாமத்தினால எங்கள் கண்கள் எந்த திசையிலும் நோக்காதபடிக்கு உம்மை மாத்திரம் நோக்கி இருக்க, எங்கள் கைகள் உம்முடைய சமூகத்திலே மாத்திரம் விரித்திருக்க எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். Praise the Lord. Hallelujah.